வாழை இலை கருகிறதுக்காக நம்ம இந்தியா குரோ ப்ராடக்ட் நெக்ஸ்ட் அடிச்சிட்ருக்கோம். பாருங்கள், நம்ம அடித்தது பார்த்தீங்கன்னா எப்படி ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு பார்த்தீங்களா? எல்லா இதுக்கும் பரவ ஆரம்பிச்சிருக்கும். அதுதான் நம்ம எம் எம்எஸ் ஸ்ப்ரேக்கு உண்டான வேலையே அதுதான். அடித்த உடனே ஸ்ப்ரெட் ஆகுறது. ஸோ இந்த ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக ரிசல்ட் ஆகும். நிறைய பக்கம் நான் இது வாழை இலை இதெல்லாம் ரிசல்ட் எடுத்திருக்கோம். ஸோ இப்போ விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் அக்ரியில் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது கஸ்டமருக்கு நம்ம அடிச்சிட்ருக்கோம். பார்க்கலாம். ப்ராடக்டோட ரிசல்ட்டுக்காக வெயிட்டிங். எப்படி ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு பாருங்கள். லைட்டாக இதுதான் அடித்தோம், இலை ஃபுல்லாமே ஸ்ப்ரெட் ஆகி பயிருக்குள்ளே எப்படி ஊடுருவி போகும் அப்படிங்கிறதுனால தான் நம்மளோட எம்எஸ் ஸ்ப்ரேக்கு உண்டான ஸ்பெஷலே அதுதான்.